ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, நான் எப்போது உன்னை கரம் பிடித்து இழுத்து வந்தேனோ மறுகணமே உன்னை பிடித்த வாழ்க்கை, பிடித்த விஷயம், அதை நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் மனம் உவந்து உனக்கு செய்து தருவேன். இவைகளையெல்லாம் பெறுவதற்கு சற்று காலதாமதமாகலாம். அதுவரை சற்று பொறுமையாக காத்திருக்க வேண்டும். உனக்கான தேவை அனைத்தும் நிச்சயமாக உனக்கு கையில் கிடைத்தே தீரும். தாமதமாவதும் கூட சில நேரத்தில் நன்மைக்கே என்றுதான் நீ நினைக்க வேண்டும். எப்போதும் எல்லோம் நடப்பது எல்லாமே நன்மைக்கே என்று முதலில் எண்ண பழகு. எப்போது எது கிடைக்கும் என நான் தான் முடிவு செய்வேன். பொறுமையை சோதித்து பார்ப்பேன். ஆம், அவசரப்படக்கூடாது, பதட்டம் கூடாது. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை. உனக்கானது உன்னை நிச்சயமாக உன்னிடம் உன்னை தேடி வரும். உன் பாதையில் நீ திடமாக இரு. மகிழ்ச்சியை பெற தயாராக இரு. கஷ்டம் இருக்கும் இடமெல்லாம் கடந்து வந்து விட்டாய். முடிந்தவரை புன்னகையுடன் வாழ கற்றுக்கொள். இதோ உனக்கான வாழ்வு, இன்பம், மகிழ்ச்சி, நல்ல செய்தி எதுவும் வரணும் என்றால் உனக்குள் ஒரு தத்துவம், அதாவது மனதில் இருக்க வேண்டும். என்ன தெரியுமா? நான் தோற்க மாட்டேன், நான் தோற்க மாட்டேன் என்ற பொய்யை ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஆனால் வெல்லாமல் விடமாட்டேன் என்ற உண்மையை நிரூபிக்காமல் கூட விடமாட்டேன் என்ற வைராக்கியம் இருக்க வேண்டும். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? அதேபோல் தேவைப்படும் இடங்களில் பேசப்படாத உண்மை அனைத்தும் எப்பவுமே பொய்தான். இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையை தேடி போவது கிடையாது, தானாகவே அமைவதை வழிப்படுத்தி கொள்ள வேண்டும். அதேபோல் திருப்தி இல்லாமல் இருந்தால் நல்லது நடக்காது. நல்லது நடப்பவை கூட தடைபட்டு விடும். நாம் இல்லைனா காணோம்னு கவலைப்படுவதற்கு மட்டும் சிலர் இருந்தால் பத்தாது. தொலை தொலையட்டும், அவர்கள் தொலையட்டும் என்று சந்தோஷப்படுகிற சிலரும் இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். நான் சொல்வது சரிதானே? அதேபோல் தேவையற்ற உறவுகளின் வரவால் தான் முதலில் தொலைந்து போகிற நம்முடைய கஷ்டம், சந்தோஷம், நம்முடைய சந்தோஷம் தொலைந்து போகிறது. நான் சொல்வது உண்மைதானே? உதாரணத்திற்கு மொட்டு மலர வேண்டும் என்றால் நல்லதற்கு நல்ல நேரத்திற்காக காத்திருக்குமா? இல்லவே இல்லை. விடிய காலையில் பறக்கும் பறவை நல்ல நேரம் பார்த்து கிளம்புமா? அதுவும் இல்லைதான். அதேபோல்தான் கடிகாரத்தில் நொடிமுள் கூட நல்ல நேரத்திற்காக காத்திருப்பதில்லை. நொடி பொழுதும் கூட நீ தயங்க வேண்டாம். நல்லதை செய்யும் உனக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம்தான் என் பிள்ளையே.
அப்படி நீ இருந்தால் உனக்கான வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு மனுஷனோட இதயம் கூட வார்த்தைகளாகவும் ஆறுதலுக்காகவும் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிடைக்காததை நினைத்து ஏங்க வேண்டாம். நிச்சயம் உனக்கு கிடைக்கும், கிடைக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. இழந்து நிற்பது கூட முட்டாள்தனம் அல்ல. இழந்ததையே எண்ணி எண்ணி இருப்பதையும் இழந்து விடுவதுதான் பெரிய முட்டாள்தனம். கிடைக்கும் உனக்கு. உன்னை நேசிப்பவர்களை பாராட்டு. எது உதவி தேவை என்பவர்களுக்கு உதவி செய். காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு. முக்கியமாக விலகியவர்களை மறந்தே விடு. இருக்கும் உறவுதான் உன் உயிர் நாடி. எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்பது உனக்கு தெரிந்து என்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் அமைதிக்கான விடை அப்பொழுதுதான் கிடைத்துவிடும். ஆம், கடவுள் உனக்கென்று கொடுக்கும் நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் தடுக்க முடியாது. என் வார்த்தைகள் என்றும் பொய்யாகாது. நீ நினைத்தது விரும்பியது அனைத்தும் வெகு விரைவில் கிடைக்கும். நான் நடத்தி காட்டுவேன். இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். பயப்பட வேண்டாம். ஆம், இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பினால் உனக்கானது எல்லாம் கண்டிப்பாக நல்லதாகத்தான் நடக்கும். இதோ உன் கஷ்டத்திற்கு எல்லாம் முடிவு வரப்போகத்தான் போகிறது. அப்பொழுதுதான் நீ என்னை உணர்வாய். நீரை போல வாழ கற்றுக்கொள். நீரானது எந்த வடிவத்தில் இருந்தாலும் நீர் இல்லாமல் நம்மால் உயிர் வாழ முடியும். அதேபோல் உன் சிறப்பு என்ன என்று அறிந்து வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாகும். மேலும் நீ போராடி போராடி ஓய்ந்து விட்டதாக நினைக்கிறாய் என் செல்லப்பிள்ளை. பயப்படாதே. தனியாக இருக்கிறாய் என்றுதான் உன் மனதில் பயம். அந்த பயத்தை விட்டுவிடு. ஏனென்றால் உன் மனதில் நான் தான் இருக்கிறேனே. உன் மனதில் உள்ள அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் இந்த முருகப்பெருமான் தெரிந்து வைத்திருக்கின்றேன். உனக்காக எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு விஷயத்துக்காக போராடுகிறாய். முடிந்தவரை உன்னால் முடியும் என்று நினைத்து போராடு. ஆனால் அதற்கான காரணம் தெரியாமலேயே அந்த விஷயத்தில் நீ சோர்வை சந்திக்கிறாய். இதுதானே உன் மனதில் கவலை. புலம்பாதே. புலம்புவதால் எதுவும் மாறப்போவதில்லை. இதற்கு மேல் எப்படி என்னால் உழைப்பை கொடுக்க முடியும் என்று யோசிக்கிறாய். நீ தனியாக நிற்பது போல் எண்ண வேண்டாம். ஏதோ ஒன்று உன் உழைப்பை உயரவிடாமல் தடுக்கிறது என்று நீ நினைத்து அப்படி நினைத்து கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய எல்லா பொறுப்புகளையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் இருக்கிறேன் என்றும் உனக்காக. உன் சுமைகளை நான் சுமக்கப் போகிறேன். மனதை பூ போன்று மென்மையாக வைத்துக்கொள். எதுவுமே பாதிக்காத அளவிற்கு மனதை திடகாத்திரமாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மாறுதல்களுக்கான நடைமுறைகள் எல்லாம் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்வில் என்னுடைய அன்பும் ஆசீர்வாதமும் நிறைய நிறைய கிடைக்கப் போகிறது.
எனவே நீ கவலைப்பட வேண்டாம் என் பிள்ளையே. உன் முயற்சி வெற்றியை அடையும். உன்னுடைய அசைவுகளே வைத்தே இந்த முருகப்பெருமான் எப்படி என அறிந்து விடுவேன். இப்பொழுது இருக்கும் கஷ்ட நிலை மாறும். கடந்து போவது தானே வாழ்க்கை. இந்த காலகட்டத்தில் எத்தனையோ நல்லவர்களை சந்தித்திருப்பாய். நல்லவங்க மாதிரியே நடித்த மனிதர்களையும் சந்தித்திருப்பாய். ஆகவே இதெல்லாம் நாம் பார்த்து பார்த்து பாதிக்கிற பாதிக்கிறதுனால தான் மன அழுத்த மன அழுத்தத்தில் வந்து மாட்டிக்கொள்கிறோம். மனம் உருகி பிரார்த்தனை பண்ணு. மனதில் நிறைய ஆசையை வைத்துக்கொண்டு உன் பாரத்தை என்மேல் வைத்துவிடு. என் மீது உன் பார்வையை திருப்பு. என்னையே தியானி முருகா முருகா என்று எப்பொழுதும் என்னுடைய மந்திரத்தை உன் மனதில் சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு நல்ல பதில் தருவேன். யாம் இருக்க பயம் ஏன்? யார் என்னை மனதில் நிரந்தரமானவர்களாக வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுடனும் அவர்கள் மனதிலும் நிச்சயமாக நான் நிலையாக நிலைத்து இருப்பேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. இந்த முருகப்பெருமான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசையால் நீ எப்போதும் சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஆம், உன் பிரச்சனைகளை எதிர்த்து நின்று போராடு. என்னுடைய இந்த வாக்கு என்றும் பொய்யாகாது. கஷ்டத்தின் முடிவில் சந்தோஷ சந்தோஷமே ஆரம்பமே ஆரம்பமாக இருக்கும். ஆகவே உன் வீட்டில் இன்றிலிருந்து உன் கஷ்டத்திற்கு எல்லாம் கடைசி நாள் என்று சொன்னேன். நிச்சயமாக அது அப்படித்தான் இருக்கும். என் சாய் என் செல்ல பிள்ளையாக உன்னை நான் வைத்து கண் இமை போல் காத்து கொண்டிருக்கிறேன். நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டாம். நிம்மதியாக இரு, நிம்மதியாக இரு. உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பினால் யாரையும் நான் கைவிடுவதில்லை. யாம் இருக்க பயம் பயம் ஏன்? ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.